கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்கக்கூடிய பல்வேறு போதனைகளில் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை செய்வதற்கு காலம் தாழ்த்தாதீர்கள். காலம் கடக்காமல் அந்த காரியத்தை நீங்கள் விரைவாக செய்துவிட வேண்டும் என்று சொல்லி இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. நீங்கள் வணக்க வழிபாடுகள் சார்ந்த விஷயத்தை எடுத்து பாருங்கள். தொழுகை அது நேரம் குறிக்கப்பட்ட கடமை, அதை நேரத்தோடு நிறைவேற்றிருங்க. அப்ப எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மறுமையில் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய, உலகியல் ரீதியாக பல்வேறு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் என்று என்னவெல்லாம் இருக்கிறதோ அதனுடைய முழு பயன்பாட்டை நாம் பெற வேண்டுமானால் அந்த காரியத்தை செய்வதற்கு நீங்கள் காலம் தாழ்த்தாதீர்கள். இப்ப காலம் தாழ்த்துதல் எதனால் ஏற்படும் அப்படின்னு சொன்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு வகையான சோம்பேறித்தனம், இது வந்து ஒரு மனிதனுடைய எந்த ஒரு காரியத்தையுமே அந்த குறித்த நேரத்தில் செயல்படுத்துவதற்கு அவனை வந்து முற்படுத்தாது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் செய்த பல்வேறு பிரார்த்தனைகள் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுமின் அவுது பிக்க மினல் அஜிசி வல் கசல், இயலாமையில் இருந்தும் சோம்பேறித்தனத்தில் இருந்தும் இறைவா என்னை நீ பாதுகாத்து விடு. பாதுகாப்பு வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் செய்த அனைத்து துஆக்களுமே பிரார்த்தனையுமே சமுதாய மக்களுக்கு தேவையான அவனுக்கு நன்மையான காரியத்தை பெற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனைகள். அப்ப எந்த ஒரு நற்காரியமாக இருந்தாலும் அதை செய்யக்கூடியவர் அதை காலம் தாழ்த்தாமல் விரைவாக செய்ய வேண்டும். அதுல இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதித்துறைகள் சில வேளைகள்ல வந்து அவர் வழங்கக்கூடிய நீதியாக இருக்கட்டும், அல்லது சமுதாய மக்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிராக அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், இது வந்து காலம் தாழ்த்தி செய்வதை பார்க்கிறோம். நீதித்துறைங்கிறது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய 4 தூண்களில் ஒன்று என்று பேசப்படக்கூடியது இந்த நீதித்துறை. அப்படிப்பட்ட நீதித்துறையினர்கள் அவ்வப்போது ஆட்சியாளர்கள் சட்டத்தின் அடிப்படையிலே ஆட்சி செய்கிறார்களா என்பதை கவனிக்க வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய இருக்கிறாங்க. சட்டவிரோதமாக அவர்களிடத்தில் ஏதேனும் செயல்பாடுகள் தென்பட்டால் அதை கண்டிக்க வேண்டிய இடத்திலும், தாமாக முன்வந்து அதற்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டிய இடத்திலும் நீதித்துறைகள் இருக்கிறது. நீ பாருங்க, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இடிக்கப்பட்டது. அதற்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கிறாங்க. எப்ப சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? சமீபத்தில் சொல்லியிருக்கிறாங்க. எதற்கு பிறகு? கிட்டத்தட்ட 1,50,000 வீடுகள் இடிக்கப்பட்ட பிறகு அதற்கு எதிராக ராஜஸ்தானை சார்ந்த ஒருவர் வழக்கு தொடுக்கும் பொழுது அந்த வழக்கு விஷயமாக பேசும் பொழுது கருத்து சொல்றாங்க. எப்படி நீங்க இடிக்கலாம்? குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர், குற்ற வழக்கில் ஈடுபடக்கூடிய ஒருவர், அவர் வந்து எந்த குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாலும் கூட வீட்டை இடிப்பது என்பது அது எந்த வகையில் நியாயம் என்று கேட்கிறாங்க. கேட்க வேண்டும் கண்டிப்பா. அதுதான் ஒரு நீதித்துறையினுடைய ஆரோக்கியமான ஒரு செயல், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீதி வழங்குவதிலும் இதுபோன்று அரசுகளுடைய சட்டவிரோதமான செயலுக்கு எதிராக கருத்து சொல்வதிலும் காலம் தாழ்த்தினோம் என்று சொன்னால் எந்த பயனும் இல்லை. காலம் தாழ்த்தி வழங்கப்படக்கூடிய நீதி என்பது கூட அது நீதி இல்லைன்னு சொல்லுவாங்க பழமொழியில. காலம் தாழ்த்தி வழங்கப்படக்கூடிய நீதி கூட நீதிக்கு எதிரானது என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய நீதித்துறை என்பது அவ்வப்போது ஆளும் ஆட்சியாளர்கள், ஆளும் அரசுகள் அவர்கள் சட்டவிரோதமாக செயல்படுகிறார்களா, சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்கிறாரா என்பதை கவனிப்பதும், சட்டவிரோதமாக செயல்படுகின்ற பொழுது அதற்கு எதிராக தாமே முன்வந்து சரி செய்வதும் வழக்கு தொடுப்பதும் நீதித்துறையின் மீது கடமை. அதை சரியாக காலம் தாழ்த்தாமல் செய்கின்ற பொழுதுதான் இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படும், நாட்டு மக்களுக்கு மத்தியில் அமைதி ஏற்படும். அதை சரியாக பேண வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரையாக சொல்லிக் கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.